R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Covai மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதிகளில் காட்டு யானைகள், சிறுத்தைகள், கரடிகள் போன்ற ஏராளமான வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக மலையடிவாரத்தில் சுற்றியுள்ள கிராம பகுதிகளுக்குள் புகுந்து மக்கள் வசிக்கும் வீடுகள், கடைகள் மற்றும் விளைநிலங்களை சேதப்படுத்தி வருகின்றன. பருவமழையால் வறட்சி நிலை மாறிய பிறகும் வனப்பகுதிக்குள் செல்லாத காட்டு யானைகள் ஆலந்துறை, நல்லூர் வயல் சுற்றுவட்டார பகுதிகளில் முகாமிட்டுக் கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி வருகின்றன. அது மட்டுமின்றி அப்பகுதியில் செல்லும் நபர்களையும் யானைகளை தடுக்கச் செல்லும் விவசாயிகளையும் தாக்கி உயிர் சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் நல்லூர் வயல் அருகே உள்ள முட்டுத்துவயல் பகுதியைச் சேர்ந்தவர் ஆடிட்டர் குரு. இவருக்கு சொந்தமாக அதே பகுதியில் விவசாய தோட்டம் உள்ளது. இந்த தோட்டத்தில் நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் திடீரென ஒற்றை காட்டு யானை ஒன்று உள்ளே புகுந்தது. இதை பார்த்த அங்குள்ள நாய்கள் தொடர்ந்து குரைத்துக் கொண்டே இருந்தது. இதனால் ஆக்ரோஷமடைந்த காட்டு யானை நாய்களை அங்கிருந்து விரட்டியடித்தது. அதன் பிறகு மீண்டும் தோட்டத்திற்குள் வந்த காட்டு யானை உணவு தேடி அங்கும் இங்குமாய் அலைந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிள் மற்றும் கால்நடைகளுக்கு வைத்திருந்த தண்ணீர் கேன் ஆகியவற்றை காலால் உதைத்துவிட்டு அதன் அருகில் வைத்திருந்த புண்ணாக்கு மூட்டையை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் அந்த காட்டு யானை புண்ணாக்கு மூட்டையை காலால் மிதித்து ஃபுட்பால் ஆடிவிட்டு தனது தும்பிக்கையால் புண்ணாக்கை கீழே கொட்டியது. அதன் பிறகு வெறும் சாக்கு கவரை வாயில் கவ்விக்கொண்டு அந்த காட்டு யானை அங்கிருந்து சென்று விட்டது. இதனைத் தொடர்ந்து ஒற்றை காட்டு யானை முட்டுத்துவயல் பகுதியில் சுற்றித் திரிவதால் அப்பகுதி இளைஞர்கள் வனத்துறை மற்றும் காவல்துறையினர் உதவியுடன் காட்டு யானையை அங்கிருந்து விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாய்களை துரத்திய காட்டு யானை தோட்டத்தில் இருந்த புண்ணாக்கு மூட்டையை ஃபுட்பால் ஆடிச் சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.